Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். கமல்ஹாசனை புரிந்துகொள்ளவே முடியாது. அவர் அந்த நடிகையை காதலிக்கவே இல்லை. பத்திரிகையாளர் சொன்ன சீக்ரெட். கமல்ஹாசன் இந்திய சினிமாவின் அடையாளங்களில் ஒருவர். சிறுவயதிலிருந்தே நடித்து வரும் அவர் இதுவரை 233 படங்களில் நடித்திருக்கிறார். நடிப்பு மட்டுமின்றி இயக்கம், தயாரிப்பு, பாடல் எழுதுவது, பாடல் பாடுவது என பல துறைகளில் ஜொலித்தவர். தற்பொழுது அவர் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. இந்த சூழலில் அவர் குறித்து சித்ரா லட்சுமணன் பேசியிருக்கும் விஷயம் ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. சினிமாவில் முழு மூச்சாக இயங்கிக் கொண்டிருந்த கமலஹாசன் திடீரென அரசியல் பக்கம் சென்றார். அங்கு அவர் எதிர்பார்த்தபடி சூழ்நிலைகள் அமையவில்லை. இருந்தாலும் அரசியலிலிருந்து விலகாத அவர் விக்ரம் படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். அந்த படம் மெகா ஹிட்டானது. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார். அதன்படி சங்கர் இயக்கத்தில் அவர் நடித்திருக்கும் இந்தியன் 2 படம் விரைவில் வெளியாகவிருக்கின்றது. அதேபோல மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்திலும் அன்பறிவு இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார் கமலஹாசன். இந்த நிலையில் நடிகரும் பத்திரிகையாளருமான சித்ரா லட்சுமணன் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கமலஹாசன் குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசுகையில், கமலஹாசன் நடித்த பல படங்களுக்கு பத்திரிகை அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறேன். ஒருமுறை கமல்ஹாசனின் சம்பளம் குறித்து பேசி அதற்கு பிறகு அவர் படத்தில் நடித்த சம்பவம் எல்லாம் கூட உண்டு. கமலஹாசன் நடித்த படத்தை ஜெகநாதன் இயக்கியிருந்தார். அப்போது அவரிடம் உதவியாளராக இருந்தவர் இயக்குனர் பாரதி ராஜா. அந்த படத்தை இயக்கிய பிறகு படம் இயக்குவதற்கு முடிவு செய்து இனி உதவி இயக்குநராக பணியாற்றுவதில்லை என்று முடிவு செய்தார். அந்த படம்தான் 16 வயதினிலே என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரதி ராஜாவுக்கு கமலஹாசன் ஏற்கனவே அறிமுகமானவர். புதிய திறமைகளை எளிதில் கண்டுபிடிக்கும் திறன் கமலஹாசனுக்கு இருக்கிறது. அதனால்தான் 16 வயதினிலே படத்தில் நடிப்பதற்கு கமலஹாசன் ஒத்துக்கொண்டார். அந்த படத்திற்காக கமலஹாசன் 30,000 ரூபாய் சம்பளம் கேட்டார். பாரதி ராஜாவும் தயாரிப்பாளரும் கமல் கேட்ட சம்பளத்தை கொடுக்க ஒப்புக்கொண்டனர். படத்தின் ஷூட்டிங் மைசூரு அருகே நடந்தது. நாங்கள் ரயிலில் அங்கு சென்றோம். பிறகு விடுதியில் தங்கினோம். இன்று போல் மொபைல் போன் எல்லாம் அப்பொழுது இல்லை. போன் செய்ய வேண்டுமென்றால் நாங்கள் இருந்த இடத்திலிருந்து 30 நிமிடங்கள் நடந்து செல்ல வேண்டும். தொலைபேசி எண்ணை போட்டுவிட்டு அரை மணி நேரம் லைனுக்காக காத்திருக்க வேண்டும். கமலஹாசனும் அப்படித்தான் ஒரு போனுக்காக காத்திருப்பார். அந்த சமயத்தில் ஹிந்தி நடிகை ரேகாவை கமலஹாசன் காதலிப்பதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருந்தது. ஆனால் அந்த போனில் கமலஹாசன் ரேகாவிடம்தான் பேசுகிறார் போல என்று நானும் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் கமல்ஹாசன் என்னிடம் வந்து, நான் ரேகாவை காதலிக்கவில்லை, என்னுடன் நடித்த வாணி கணபதியைத்தான் காதலிக்கிறேன் என்று சொன்னார். பிறகு 16 வயதினிலே படம் வெளியானது. அந்த ரிலீஸுக்கு பிறகும் கமலஹாசனும் வாணி கணபதியும் திருமணம் செய்து கொண்டனர் என்றார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.